வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும்.
தர்மத்தாயின் தவ புதல்வரே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே, வருக வருக வருக.
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
41 உயிரை விழுங்கிய நாயகனே, 40 நாள் தலைமறைவாக இருந்தவரே,
வருக வருக.
கரூர் மக்களை காவு கொண்டவரே, ஓடுகாலி பட்டம் பெற்ற மூதேவி தலைவரே,
வருக வருக.
அற்புதம் ஆவாரம்.
மக்களை கேனைகள் என்று நினைக்கும் தற்குறி தலைவரே, பிரஸ் மீட் ஓட்ட நாயகனே,
வருக வருக.
தற்குறி கூட்டத்தின் தலைவனாக இருக்கும் தற்குறி ப்ரோ மேக்ஸ் தலைவரே,
வருக வருக வருக.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது. 100% 100% வெற்றி நமக்கே.
இந்த பரந்த லோகத்தில் இருக்கும் பராக்கிரம பரம பிதாவே, இந்த வித்தியாசமான உலகத்தில் இருக்கும் விக்ரமின் பிதா மகனே.
இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை. எப்படி?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
மூர்த்தி சார், அவனுக்கு முறையான்னு நினைக்கிறேன். சிரிப்பு சிரிப்பா வந்து போ சொல்லு. ஏய் போடா, சிரிப்பு மூடா போங்க போ.